அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, பணம் வந்து சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த பரிகாரத்தை பொதுவாக செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டு செஞ்சாவே போதும். அதாவது இந்த வாரம் தான் செய்யணும், அடுத்த வாரம் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் வந்து கிடையாது. பெண்கள் வந்து என்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் அசைவமெல்லாம் சாப்பிடலை, பீரியட்ஸ் தொந்தரவெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது பரிகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். நம்மளுடைய சேனலில் நித்திகா தேவியினுடைய மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா மியூசிக் அதிக லெவலில் வருது, எங்களால் லிசன் பண்ண முடியலன்ட்டு தொடர்ந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக வந்து வேறு ஒரு அப்டேஷனோட ஒரு புது வீடியோ நேற்று இரவு வந்து போட்டிருந்தேன். அது வந்து பல பேர்த்தினுடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நம்மளுடைய பழைய வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இருக்குது. சரி, மியூசிக்னால உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் நான் வேறு ஒரு அப்டேஷனோட நேற்று இரவு வந்து வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு எப்போவெல்லாம் உடனடி பண தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் நீங்கள் ஜஸ்ட்டு அந்த வீடியோ ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அது கேட்டு முடிக்கிறதுக்குள்ளார ஏதாவது ஒரு வழியிலேருந்துட்டு உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு பண தேவை இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த வீடியோவை ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி விடுங்க. எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழுங்கிறது முடிஞ்சிருச்சு. ஒருவேளை அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்ய விரும்புகிறவங்க காலையில் டைமில் கூட செய்யலாம். இப்போ மீதி நமக்கு மதியம் ஒன்று டு ரெண்டும் இரவு எட்டு டு ஒன்பதும் இருக்குது இல்லையா? இந்த ரெண்டு நேரத்தில் கூட நான் சொல்கிற பொருள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆனால் செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும், அது மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து தேவைப்படுது. ஏன்னா நம்ம இந்த பரிகாரத்துக்கு கல்லுப்பு வந்து பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? அதனால் இப்போ நம்ம பிளாஸ்டிக்கோ சில்வரோ இது மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது உப்பு வந்து அதை அரிச்சிரும், இன்னும் நீத்து போகும், இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் நம்ம கண்ணாடி பாட்டில் பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் சின்னதாக கண்ணாடி பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட பீங்கானில் சின்னதாக ஜாடி மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இல்லைங்க எங்ககிட்ட மண்ணே மண்ணகலே பார்த்திங்கன்னா மூடியோடு இருக்கிற மாதிரிலாம் இருக்குது, அதாவது இந்த சாம்பிராணி தூபம் போடுறதுக்குலாம் வச்சுருப்போம் பாருங்க, அந்த மாதிரி கூட இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். மொத்தத்தில் கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்டது. இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு. இந்த மூணில் ஏதாவது ஒன்றுன்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவங்கள் அஞ்சுமே வந்து கலந்துருக்குது. அதனால தான் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இதுக்கு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் ஒரு சந்தன குங்குமம் போட்டு வைக்கிறது இன்னும் சிறப்பு. பார்க்குறதுக்கே நல்லா மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. இதை வந்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து சமையலறையில் ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத எடுத்துக்கக்கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பேக்கெட்டில் இருக்கிற கல்லுப்பு பயன்படுத்துறது சிறப்பு. இல்லைனா பரிகாரத்துக்குன்னு பூஜை அறையில் கல்லுப்பு வாங்கி வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிலிருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அந்த பாட்டிலில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. எனக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், கடன் தீரணும்னு மனதார வேண்டிட்டு அந்த பாட்டிலில் வந்து போட்டுக்கோங்க. முதல்ல கொஞ்சம் மட்டும் நீங்கள் போடுங்க. அடுத்துதான் நமக்கு முக்கியமான ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய விரலி மஞ்சள் வந்து நமக்கு ஒன்று தேவைப்படுது. சரிங்களா? அந்த விரலி மஞ்சள் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். குருவின் அம்சம் கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை புதுசாக கடையில் வாங்குறதுனாலும் கூட வாங்கிக்கோங்க. அதுபோல் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்னதாக ஓட்டை இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரமாக அதுலேருந்து செல்லு பூச்சி வந்து எல்லாத்தையும் உதிரி உதிரியாக பண்ணி விட்ரும். பவுடர் மாதிரி பொடிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் எடுக்கும்போதே நல்ல விரலி மஞ்சளாக ஒன்று எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சரிங்களா? அதுதான் விரலி மஞ்சள் தான் நம்ம பயன்படுத்தணும். குண்டு மஞ்சள் கிடையாது, விரலி மஞ்சள். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா பண வசிய பொருள்னு சொல்லக்கூடிய, பேர் சொல்லாததுன்னு சொல்லக்கூடிய வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு எங்கே இருக்குதோ அங்கே சகலமும் வசியமாகும். நல்ல ஒரு பண வரவு வந்து ஏற்படும். இதுவும் அப்படி தான். நீங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி கடையில் வாங்குறது சிறப்பு. பேரம் பேசி வாங்கக்கூடாது. இப்போ வீட்டில் ஆல்ரெடி வச்சுருக்கிறீங்கன்னா அதையே கூட பயன்படுத்திக்கலாம். இல்லாதவங்க மாலை ஆறு மணிக்கு முன்னாடி போய் கடையில் பேர் சொல்லாததுன்னு சொன்னிங்கன்னா அவங்களே வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு பத்து ரூபாய்க்கு அப்படின்னு கொடுக்கும்போதே அவங்க ஓரளவுக்கு நிறைய தான் தருவாங்க. அவங்களும் அதிக விலைக்கு வந்து இதை விற்க மாட்டாங்க. சரிங்களா? அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். இப்போ இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ இந்த வசம்பு, இந்த விரலி மஞ்சள், இது ரெண்டையும் நம்ம கல்லுப்பு ஜாடியில் பாட்டிலில் போட்டுச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்து இதுக்கு மேலே அப்படியே வந்து போட்டுருங்க. அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு, நடுவில் வந்து வசம்பும் விரலி மஞ்சளும் இருக்கும், அதுக்கு மேலே கல்லுப்பு. பார்த்திங்கன்னா ரெண்டும் வந்து மறைஞ்சிருக்கும், உப்புக்கு நடுவில் வந்து மறைஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ டைட்டாக மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ இதை கொண்டு போய் ஒரு நிமிஷம் பூஜை அறையில் வைங்க. வச்சு செவ்வாய்க்கிழமை நாள்னாவே முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது சிறப்பு. சரிங்களா? இப்போ முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எனக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கணும், பண வரவை அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் கிச்சனில் கொஞ்சம் ஹைட்டான இடத்துல ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்து வச்சுருங்க. இப்போ நிறைய செல்ஃப் இருக்கும் இல்லையா, அதில் எங்கேயாவது ஒரு ஓரமாக பத்திரமா இது கீழே விழுகாத மாதிரி, கை கால் பட்டு இப்போ குழந்தைங்கள தள்ளி விடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உயரமான இடத்துல நல்லா சேஃபாக பார்த்து இதைய வச்சுருங்க. அதாவது சமையல் அறையில் பயன்படுத்துகிற உப்போட வைக்காமல் இதை நம்ம தனியாக வந்து ஹைட் பண்ணி வைக்கணும். அதாவது மறைச்சி வைக்கணும், யார் கண்ணுக்கும் இது வந்து தெரியக்கூடாது. இது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மண்டலம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் எதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அது எல்லாமே வந்து தீர்ந்து போயிருக்கும். கடனெல்லாம் ஒரு பைசா இல்லாமல் அடைச்சி முடிச்சிருப்பீங்க. நல்ல பணவரவு ஏற்பட்டிருக்கிறத கண்கூடாவே வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பரிகாரம் பலன் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் யாருக்கும் இதை வந்து சொல்லக்கூடாது. உங்களுடைய அம்மாவுக்கோ மாமியாருக்கோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ யாருக்குமே வந்துட்டு சொல்லாதீங்க. இது சொல்லாமல் ரகசியமாக வந்து செய்யுங்க. பலன் கிடச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது, எனக்கு வந்து பலன் கொடுத்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலதெல்லாம் நம்ம முன்னாடியே சொன்னோம்னா பலிக்காது, சரிங்களா? அதனால் ரகசியமாக தான் வந்து செய்யணும். பலன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மற்றவங்களோட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து நாங்கள் அது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த வசம்பாகட்டும் இந்த விரலி மஞ்சள் ஆகட்டும் தங்களுடைய சக்தியை வந்து இழந்திருக்கும். அந்த சமயத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் போட்டுடலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல நீங்கள் அதை அப்படியே எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுடலாம். இந்த கல்லுப்பு நீங்கள் தண்ணீர் அப்படியே வந்து கரைச்சி விட்டுடலாம். இப்போ வாஷ் பேசன் சிங்கில் சுத்தமாக இருக்கும்போது அதில் தண்ணீர் திரிவு விட்டு அதே ஃப்ளோலேயே இதை நீங்கள் கரைச்சி விடுறது அப்படிங்கிறதே ஓகே தான். இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கும்போது இதை ரெகுலராக கூட நீங்கள் செஞ்சுட்டு வர்றது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். வாழ்நாள் முழுக்க நமக்கு இந்த கடன் பிரச்சனையோ பண கஷ்டமோ வந்து வராது, சரிங்களா? அதனால் ரெகுலராக கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணதுன்னா பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பண்ணுங்கள். இந்த பொருளெல்லாம் இல்லைங்க, வாங்கிறதுக்கும் மறந்துட்டோம், நாங்கள் பீரியட்ஸாக இருக்கிறோம் அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நாளில் கூட செய்யுங்க, சரிங்களா? பொதுவாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை இதுதான் வந்து சிறப்பு. அப்போ பண்ணிங்கனாவே போதும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.